சாப்டரோட ஸ்டார்டிங்ல எச்சோன் ஹோ தம்மா தோண்டு கூட இல்லை, நீ நீ வந்து என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக போறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மேல காலை வச்சு மிதிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஹலோ சார், இது வந்து உங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இல்லை என்னோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா அப்படின்னு தெரியல, ஆனால் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதுக்கப்புறம் இந்த மலை மேலே, அதாவது இந்த குன்று மேலே ரெண்டு மாசமா நான் ஏறி இறங்கிட்டு இருக்கேன், ஆனாலும் என்ன பண்ணுறது டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் நீங்களும் ஒரு குன்றை விட்டு இன்னொரு குன்றுக்கு தாவிங்க பார்த்தீங்களா, அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் மட்டும் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நான் அங்கேருந்து பறந்தே வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிருக்கான். அதுக்கு இவரும் நீ பறந்தெல்லாம் வந்திருக்க வேணாம், கொஞ்சம் வேகமாக நடந்து வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் மூஞ்ச போட்டு மிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஸோ இப்போ உன்னால் உன்னோட இன்ஹேட்டட் எனர்ஜியை ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சா? நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் ஏன் பதில் சொல்லலை? திரும்பவும் கேட்குறேன், உன்னால் உன்னோட இன்ஹேட்டட் எனர்ஜியை ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சா? இதுக்கு நம்ம ஹீரோவும் அது அப்படின்னு தங்கிட்டே சொல்லிருக்கானா. அதுக்கப்புறம் அவர் தாங்க முடியாமல் மொத்து மொத்துன்னு முத்தி அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை உள்ளே கூட்டின்னு வர்றாரு. பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு வீங்கி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் கோகுலை கூட்டு வந்து என்ன கேட்குறாருன்னா, ஸோ அப்போனா உன்னால் இப்போது உன்னோட இன்ஹேட்டட் எனர்ஜியை ஃபீல் பண்ண முடியாது ரைட்? ஒரே நாள்லேயே எல்லாம் பண்ணி முடிச்சிருவேன் அப்படின்னு நான் உன் மேலே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சது ஏன் தப்பு தான் அப்படின்னு அவரும் சொல்லிருக்காரு. இப்போ வந்து நம்ம ஹீரோவை அந்த குகையில் காலை விட்டு போயிருக்காரு. நைட்டுக்குள்ளே வந்துடணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கிட்ட இன்னும் ஒரு கோட் வேர்டை சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் எக்சோன் ஹா சொன்னது நம்ம ஹீரோக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. நம்ம ஹீரோ ஆனால் அந்த டெக்னிக் கற்றுட்டு வர கொஞ்சம் டைம் ஆயிருக்கு. அதனால இவரு நீ என்கிட்ட இருந்தே தப்பிக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை முத்து முத்து நம்ம ஏற்றிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ சாஸ்பிரிட்டி என்ன சொல்றீங்கன்னா, சரி உண்மை எதுக்கு நீ உண்மையை சொல்லலை அப்படின்னு கேட்டிருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோவும் சர்வே வாங்கணும்னா பல சாதனைகளை மறைச்சிதான் ஆகணும், அப்படின்னா அது நம்மளுக்கே ஒரு பெரிய ஆபத்தாக வந்து முடியும் அப்படின்னு சொல்லிருக்கான். அதை நம்மளால இப்போ கன்ஃபார்மாக பண்ண முடிஞ்சிச்சு. நேம்சோன் சொன்ன மாதிரி என்னை மீறி என்னோட இன்னர் எனர்ஜியை அவனால் கண்டுபிடிக்க முடியல. அதாவது நம்ம ஹீரோ அவனோட இன்னர் எனர்ஜியை வெளிப்படுத்தினா அவனால சிம்பிளாக, அதாவது அந்த ஓல்டு மேனால் கண்டுபிடிக்க முடியும். நம்ம ஹீரோ அதை கட்டுப்படுத்தி வச்சிருக்கா, அதனால அவரால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நான் கூட கொஞ்ச நேரத்தில் நீ என்னை ஏமாத்திட்டேன்னு நினச்சிட்டேன், ஆனால் அப்படி இல்லை போலியே, எனக்கு அந்த விஷயம் இப்போ தான் புரிஞ்சிச்சு. நீ உன்னோட லைஃப் எனர்ஜி அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ இதை தள்ளி போட்டுனே வந்துட்டு இருக்கியா, அப்போனா உனக்கு நான் ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தே ஆகணும், அப்போ தான் நீ கொஞ்சம் சின்சியராக இதில் இருப்ப. சரி நீ மட்டும் இந்த போட்டியில் தோத்துட்டேன்னா நான் உன்னை மாஸ்டர் ஃபோ கிட்ட ஒப்படைச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோ அதுக்கு என்னது மாஸ்டர் ஃபோவா அப்படின்னு ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் that's right, ஆமாம் அவனும் தினமும் வெளியே வந்து என்கிட்ட ஊன்வி வெளியே போயிட்டுருங்க நான் கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு கேட்டுருக்கான். ஆனால் நான் அவனையும் அவன் சொன்ன வார்த்தைகளையும் சுத்தமாக கண்டுக்கல. இருந்தாலும் அவன் இங்கேருந்து உன்னை கூப்பிட்டே போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த ஸ்டூபிட் பாஸ்டருக்கு என்னடா என் மேலே அவ்வளோ கோவம் அவனை அப்படின்னு நம்ம ஹீரோ மனசுல யோசிச்சுட்டு இருக்கும்போது எக்ஸோன் ஹாவும் சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இன்னமும் தெரியல அந்த ட்வின்ஸ் வந்து உன் மேலே செம்ம காண்டில் இருக்கானுங்க, உன் உடம்புல மட்டும் பிளட் பேரசைட் இல்லை அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவானுங்க? அதுக்கப்புறம் நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் உன்னால லோ ரேங்க் வாரியராக மட்டும்தான் மாற முடியும், கரெக்ட்? அது நம்ம ஹீரோவும் சார் நீங்கள் இதுக்கு முன்னாடி வேறு மாதிரி பேசுறீங்க, இப்போ வேறு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுருக்கான். அதுக்கப்புறம் ஓ அதுவா, அது வந்து நீ சின்சியராக இல்லாமல் புத்திசாலி மாதிரி இப்போ நடிச்சிட்டு இருக்க பத்தியா இதுக்கு முன்னாடி, இப்போ உனக்கு நல்லா மோட்டிவேஷன் கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு நம்ம ஹீரோவும் மனசுக்குள்ள நீங்கள் இப்படி தான் விளையாடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்போனா இந்த விளையாட்டை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம் ஓகே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சார் நான் தோத்தா நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் சொல்லி காமிச்சிங்க, ஆனால் நான் ஜெயிச்சா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் நீ எப்பயும் போல தைரியமாக தானே இருக்க, சரி உன்னை கிஃப்ட் தான் மோட்டிவேட் பண்ணனா நீ கேட்குற விஷயம் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த ஒரு ரெண்டு புக் எடுத்து தூக்கி போடுறாரு நம்ம ஹீரோ பக்கம். அதுக்கப்புறம் உனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இதை பற்றி நல்லா படிச்சு தெரிஞ்சுக்கோ, இனிமேல் நீ கற்றுக்க போகிற மார்ஷியல் ஆர்ட்ஸ் இதான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இதான் ஃபர்ஸ்ட் கடந்த கால வாரியர்ஸோட பதிவு செய்யப்பட்ட சாதனைகள் அப்படின்னு சொல்றாரு. இந்த புக்கை சொல்லிருக்காரு. இதுக்கு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நான் கூட அந்த மென்டல் டெக்னிக்கை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்னு நினைச்சிட்டு இருந்தேன், பார்த்தா இவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஐட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இக்சோன் ஹாவும் இது ஒன்றும் அந்த ஸ்லீட்டன் டெக்னிக் மாதிரிலாம் புரியாத மாதிரிலாம் இருக்காது, இது வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப பேலன்ஸான டெக்னிக் தான், இது வந்து அவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்காது அப்படின்னு சொல்றாரு. நீ வந்து இதை கண்டிப்பாக லேர்ன் பண்ணலாம், ஏன்னா இதே சேம் டெக்னிக் தான் அந்த ட்வின்ஸுக்கும் கொடுத்துருக்கேன், அவனுங்களும் இதே சேம் டெக்னிக் தான் ஸ்டடி பண்ணிட்டும் ட்ரைனிங் பண்ணிட்டே இருக்கானுங்க, ஏன்னா என் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது சோஸ்பிரிட்டும் ஓஹோ இவர் இந்த போட்டியை அதாவது இந்த சண்டையை நியாயமாக நடத்த முயற்சி பண்ணுறாராமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள ரேடியன் ஸ்டார் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் அப்படின்னு அந்த புக்கில் இருக்கிறத படிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எக்ஸோன் ஹாவும் டேய் நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், நீ கையில் வச்சுட்டு இருக்க பத்தியா அது வந்து அந்த ஸ்கெலிட்டனோடது, அதாவது உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நீ கையில் வச்சிருக்க பத்தியா அந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் புக்கு அது வந்து உன்னோட மாஸ்டரோடது. இதை கேட்ட நம்ம ஹீரோ என்னது இந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் வந்து த சவுத்தர்ன் ஸ்கைஸ் ஸ்வாட்ஸ்மேன் அவரோடதா அப்படின்னு நம்ம ஹீரோ ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்வாட்ஸ் ஸ்பிரிட்டும் சரி அதை விடு, அவரோட புக்கு எப்படி எக்ஸோன் ஹாவோட கையில போச்சு அப்படின்னு ஸ்வாட்ஸ் ஸ்பிரிட்டை கேட்டிருக்கு. இதுக்கு நம்ம ஹீரோ அந்த ஸ்கெலிட்டனோட பேக்கெட் வந்து எங்கன்னா கீழே விழுந்திருக்கும், அதை போயிட்டு அந்த நாய் பொறுக்கி எடுத்துட்டு வந்திருக்கும், வேற என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவரும் நம்ம ஹீரோ பக்கத்துல வந்து நம்ம ஹீரோட தலையெல்லாம் தடவி கொடுத்து ஏன்டா உன் மூஞ்சி இவ்வளோ தொங்கி போயிருக்கு, உனக்கு என்ன அது பிடிக்கலையானே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், என்கிட்ட ஒரு கொஷின் இருக்குது, என்னன்னா இந்த புக்கு உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்குறேன். அதுக்கப்புறம் அவரோட சிரிப்பை நிறுத்திட்டு இது எனக்கு தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போறாரு. இதை கேட்ட நினச்சியோனும் இல்லை அவன் போய் சொல்கிறான், யார் அதை எடுத்தது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன், பார்த்தா அதை இவன் தான் தூக்கியிருக்கானா, ம் என்னோட ப்ரீவியஸ் மாஸ்டரை தோக்கடிக்க இந்த ரேடியன் ஸ்டார் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை அவன் தான் திருடி இருக்கான். இதை கேட்ட நம்ம ஹீரோ என்னது திருடுனாரா அப்படின்னு ஷாக் ஆகிட்டு இருக்கான். இதுக்கு நம்மளோட ஸ்வாட்ஸ் ஸ்பிரிட்டும் உண்மையாவே இவன் அவரை தோக்கடிக்க அவ்வளோ பிடிவாதமாக இருந்திருக்கானா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நாம்ச்சியோனும் நம்ம ஹீரோ கிட்ட மோர் இம்பார்ட்டண்ட்டாக இக்சோன்ஹா உங்ககிட்ட ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை அதாவது அந்த ரேடியன் ஸ்டார் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை காமிக்கிறதுன்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னு நம்ம நாம்ச்சியோனு கேட்டிருக்கான். அது நம்ம ஹீரோவும் ஆமாம் அவர் சொல்லியிருந்தாரு, நாளையிலிருந்து வர மூணு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை அவர் உனக்கு காமிக்கிற மாதிரி இருந்தா அவரோட மனசுல அது முழுமையாக பதிஞ்சிருக்கணும். அப்படின்னா நிச்சயமா இந்த ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை வச்சு அவனோட ஓன் ஃபைட்டிங் ஸ்டைலை பில்ட் பண்ணியிருப்பான். அதை கண்டிப்பாக அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸான ரெண்டு ட்வின்ஸ் அவனுங்களுக்கும் கற்றுக் கொடுத்துருப்பான், அவனுங்களும் அதான் பயன்படுத்துவானுங்க அப்படின்னு நம்மளோட நேம்ச்சனும் சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட ஸ்வாட்ஸ்பிரிட்டும் அந்த சீப் ஓல்டு பாஸ்டட அப்படின்னு சொல்லிருக்கு. அதுக்கப்புறம் நானும் இந்த சண்டையை அவன் நியாயமாக நடத்த போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா கண்டிப்பாக இந்த சண்டையில் பெரிய வித்தியாசம் இருக்கிறது, அதாவது பெரிய டிஃப்ரெண்ட் இருக்கிறது உறுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது ஸ்வாஸ்பிரிட். அதுக்கப்புறம் அவனால நிச்சயமா சவுத்தர்ன் ஸ்கை ஸ்வாட்ஸ்மேனை தோக்கடிக்கவே முடியல, அதனால இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கானா இன்னும் தெரியல, ஆனால் அவன் இன்னும் வித்தியாசம் பண்ணிருக்கான், கண்டிப்பாக அந்த ஓல்டு மேன் ரொம்ப வித்தியாசம் பிடிச்சவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அது மீறவும் அந்த ஓல்டு மேன் விசித்திரமானவனு தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இதை கேட்ட நினச்சோனோ இதெல்லாம் என்னோட மாஸ்டர் செத்ததால இருக்கலாம், ஏன்னா என்னோட மாஸ்டரும் இந்த இக்சோன் ஹாவும் ரொம்ப சண்டை போட்டுப்பானுங்க, அதாவது சாகிற அளவுக்கு வச்சுப்பாங்க, அந்த மாதிரி சண்டை போட்டுப்பானுங்க. ஆனால் அதில் யார் வின்னரு அப்படின்றத யாராலையுமே டிக்ளேர் பண்ணவே முடியாது, அதாவது அவங்க ரெண்டு பேரால. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ என்னோட மாஸ்டர் செத்ததால அவன் இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவனும் சொல்லிருக்கான். இப்போ எனக்கு என்ன ஒன்றுனா இப்போது அந்த சவுத்தர்ன் ஸ்கைஸோட ஸ்டூடெண்ட் வந்து நம்ம ஹீரோ அப்படின்னு அவனே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இக்சோன் ஹாவோட ஸ்டூடெண்ட் வந்து அந்த ட்வின்ஸ் அவனுங்க. இப்போது இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ளே நடக்கிற சண்டையெல்லாம் யார் வின் ஆகுறாங்களோ, இப்போ நம்ம ஹீரோ வின் ஆயிட்டான்னா அந்த சவுத்தர்ன் ஸ்கைஸ் தான் அக்சோன் ஹாவை விட ரொம்ப ஸ்ட்ராங்கானவர் அப்படின்றத இது மூலியமாக டிக்ளேர் பண்ணிக்கலாம்ல அப்படின்றதுக்காக இவர் இந்த மாதிரி பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்வாஸ்பிரிட்டும் ஆனால் நீ நீ தானே சொன்ன அக்சோன் ஹாவை விட ஜாங்டியா தான் பவர்ஃபுல்லானவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நான் சொன்னது உண்மை தான், ஆனால் நான் இப்போ சொன்ன மாதிரி அப்போ சொல்லலையே. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பானுங்க, ஆனால் இவனுங்க மேட்சை டைலியே முடிச்சுப்பானுங்க, அதுக்கு மேலாம் இவனுங்க போட்டு அச்சு கணக்கு மாட்டானுங்க, யார் வின்னர் அப்படின்றத இவங்களால டிக்ளேர் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ அவர் ஜெயிக்கணும்னா நான் அதில் தோக்கணும், அதான விஷயம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சரி விடு, இன்னும் நம்மளுக்கு பல வழிகள் இருக்குது, அதை வச்சு முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சாஸ்பிரிட்டும் இது எப்படி இருக்கே, இப்போ வந்து நீ அவனும் சண்டை போட்டுன்னு இருங்க, நீ வந்து சோடா சண்டை போட்டுன்னு இருக்கு, திடீர்னு டேகர் எடுத்து அவனை அட்டாக் பண்ணு, அவன் கண்டிப்பாக தோத்துருவான், நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு நம்மளோட சாஸ்பிரிட்டி. இதுக்கு நம்ம ஹீரோவும் நான் மட்டும் டேகர் யூஸ் பண்ணேன் அவனுங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவானுங்க, இவன் டேகர் யூஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்மளோட நாம்சோனோ இல்லை நீ அதை பற்றிலாம் கவலையப்படாத உன்வி, அதாவது எதை பற்றினா தோத்துருவோம் அப்படின்றத பற்றி, ஏன்னா அவன் திருடின அந்த ஸ்வாஸ்மேன்ஷிப் வந்து என்னோட மாஸ்டரோட ஓல்டர் வெர்ஷன் தான் அப்படின்னு நம்மளோட நேம்சோனை சொல்லிருக்கான். அந்த புக்கு திருடு போன அப்புறமா என்னோட ஓல்டு மாஸ்டர் வந்து அந்த ஸ்வாஸ்மேன்ஷிப்பை டெவலப் பண்ண ஆரம்பிச்சார். அப்போ அவருக்கு பல குறைகள் வந்து அவரோட ஓல்டு வெர்ஷன் மூலியமா அவருக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த குறைகளை அவர் சரி பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனால் ரெண்டு ஸ்வாஸ்மேன்ஷிப்புமே ஒன்று தான், ஆனால் இதில் சின்ன சின்ன பேசிக் சேஞ்சஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால இது வந்து இந்த ரேடியன்ட் ஸ்டார் ஸ்வாஸ்மேன்ஷிப் அது வந்து எவால்வ் ஆச்சு அப்படின்னு நேம்சோனை சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் இவ்வளோ நேரமாக பயிற்சி பண்ணிட்டு இருந்த நம்ம ஹீரோவும் அவனோட மூஞ்செல்லாம் தொடச்சிட்டு இந்த புக்கில் இருக்கிறதும் அவன் சொன்னதும் சிமிலராக தான் இருக்குது, ஆனால் இதில் ஒரு சில பேசிக் சேஞ்சஸ் மட்டும் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவன் இந்த புக்கை அபேஸ் பண்ணதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அவன் மட்டும் இந்த புக்கை அபேஸ் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா என்னோட மாஸ்டர் இந்த ஸ்வாஸ்மேன்ஷிப்பை டெவலப் பண்ணியிருக்க மாட்டார், அதாவது இம்ப்ரூவ் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு நினைச்சோன்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் ஸ்வாஸ்பிரிட் என்ன சொல்றேன்னா, இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து பேசுறதுக்காக என்ன மன்னிச்சிருங்க, இப்போ வந்து நம்ம அந்த ஸ்வாஸ்மேன்ஷிப்பை அந்த பேட்டலில் பயன்படுத்தும் போது அவன் ஆச்சரியப்படுவான், அது சரிதான். அதுக்கப்புறம் அவன் வேற சில ரியாக்ட் பண்ணுவான், டேய் நான் சொன்னது நீ எப்பயுமே செய்யவே மாட்டியா அப்படின்னு அவன் திட்டுவான்ல அப்படின்னு நம்மளோட ஸ்வாஸ்பிரிட்டை சொல்லிருக்கு. இதுக்கு ஞாபகம், ஆமா நீ சொல்றதும் சரிதான், ஒரு பிகினரால எப்படி ஸ்வாஸ்மேன்ஷிப்பில் டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு அவனுக்கும் ஒரு பெரிய சந்தேகம் வரும் அப்படின்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் எதனாலனா ஸ்வாஸ்மேன்ஷிப்பில் கிளியரியா இருக்கு, என்னோட ஓல்டு மாஸ்டர் மாதிரி இருக்க ஆளுங்கால மட்டும் தான் ஸ்வாஸ்மேன்ஷிப்பை டெவலப் பண்ண முடியும், இம்ப்ரூவ் பண்ண முடியும், எவால்வ் பண்ண முடியும், அந்த மாதிரிலாம் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளோட ஞாபகம் சொல்லிருக்கா. இதுக்கு நம்ம ஹீரோவும் உனக்கு சான்ஸ் கிடைக்கிறப்பெல்லாம் என்னையும் உன்னோட மாஸ்டரையும் கம்பேர் பண்ணிட்டே இருக்கல நீ, ஆ சரி அதை விடு. இப்போ வந்து நம்ம ராக் அண்ட் ஹார்ட் அந்த பிளேஸில் இருக்கோம். இப்போ வந்து நான் அந்த சண்டையில் வின் பண்ணிட்டேன்னா என்னை அவங்க விசாரிப்பாங்க, வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் அந்த சண்டையில் தோத்துட்டேன்னா நான் காலம் முழுக்க ஒரு லோ ரேங்க் வாரியர் அப்படின்ற ஒரு ஒரு இதுலேயே சிக்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் சுவாஸ்பிரிட்டும் நீ மட்டும் அந்த டெக்னிக்கை பயன்படுத்தல கண்டிப்பா நீ தோத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதுக்கு நம்ம ஹீரோ ஆமா அதனால தான் நான் அந்த டெக்னிக்கை பயன்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான். டேய் என்னடா செய்ய போற அப்படின்னு கேட்டு சுவாஸ்பிரிட். அதுக்கு நம்ம ஹீரோவும் இப்போ எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு, அந்த விருப்பத்தோட வழியில தான் நான் பயணிப்பேன், என் கூட வந்தா வராட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ட்ரைனிங் எடுத்த இடத்த பார்த்தா கந்தல் கோலமா இருக்கு, எல்லாமே அடிச்சு உடச்சு வச்சிருக்கான். அதுக்கப்புறம் சுவாஸ்பிரிட்டும் உங்களோட கான்வர்சேஷன்ல என்ன மட்டும் ஒதுக்கி வச்சிட்ட மாதிரி எனக்கு தோணுது, அது ஏன் அப்படின்னு கேட்டிருக்கு. இதுக்கு நம்மளோட நேம் வேணும், அதனால தான் அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ வந்து என்கிட்ட ஒரு பயங்கரமான பிளான் மாட்டியிருக்கு. என்னன்னா இப்போது ஒரே சேம் ட்ரிக்கையே அவனுக்கு திரும்ப பயன்படுத்துவானுங்க, அதுவே நம்ம ஒரு அட்வான்டேஜாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணால் ஒரு மலை ஒரு காடு அப்படிலாம் காமிச்சிட்டு ஒரு குகையில் ரெண்டு பேர் நின்றுட்டு அதில் ஒருத்தன் சிரிச்சிட்டு இருக்கான், ஈ he he ஹின்னு சிரிச்சிட்டு ரிவைட் ஃபோரில் இருக்க ஒருத்தர் உன்னை எதனால் செலக்ட் பண்ணாருன்னு தெரில, ஆனால் உன்விசோ உன்னை கண்டிப்பா நான் இங்கிருந்து கூட்டு போயிடுவேன்டா இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காரு. யாருன்னு பார்த்தா நம்மளோட மாஸ்டர் ஹோ தான். அதுக்கப்புறம் டே ஊன் வீசோ, உனக்கு பதிலாக நான் இங்க ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டே கூட்டு வந்துட்டேன்டா, நீ இங்கிருந்து எங்கேயுமே எஸ்கேப் ஆகவே முடியாது. டோ ஹியோன், நீ வந்து அவன் இங்க வந்த உடனே ஹையர் ரேங்க் இனிஷியேட்டோட பவர் என்னன்னு காமிடா, நீ அவனை குன்று அப்படின்னு நம்மளோட மாஸ்டர் ஹோவும் சொல்லிருக்காரு. இதுக்கு இவனும் அதாவது டோ ஹியோனும் எஸ் சார் அப்படின்னு சொல்கிறான். இதோட இந்த சாப்டர் முடியுது. ஓகே கைஸ், நம்ம சேனல் மெம்பர்ஷிப் சும்மா ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். போடணும்னு நினைக்கிறவங்க போடுங்க, போடாட்டி விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஐம்பத்தொம்பது ரூபா வச்சு வச்சிருக்கேன், இருபத்தொம்பது ரூபா வரலங்க, வந்துச்சுன்னா வச்சு விட்ருவேன். ம் ஓகே, வேறு என்ன, நம்ம சேனலுக்கு சுத்தமாக இன்கம் வரல, வியூஸ் கொஞ்சம் ஏற்றி விடுங்க. பத்து ரூபா ஆறு ரூபான்னு வருது, சொன்னால் நம்ப மாட்டீங்க. எல்லா மான்வா சேனலுக்கும் இதாக வருதா அப்படின்றதுலாம் நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு வரது தான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. வியூஸ்லாம் போகுது, ஆனால் கொடுக்க மாட்றான் காசை. எங்கே லென்த் அதிகமாக போகணுமான்னு தெரில, பார்க்கலாம் அப்புறமா. ஓகே, டெய்லி வீடியோ போட முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன், ஆனால் செயல்படுத்த முடியல. சரி, ப்ளூ சட்டை மாறின மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். Okay, bye bye.